திருநாவுக்கரசர் தேவாரம், பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் ஆதி. ரொம்ப எளிமையான ஒரு தாளம். ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவமான நாளோ.
ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவமான நாளோ.
கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண்ணழலால் விழித்த நாளோ.
கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண்ணழகால் விழித்த நாளோ.
மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரித்த நாளோ, மான்மறிக்கேந்தியோர் மாதோர் பாகம்.
மறுவனாய் மண்ணும் விண்ணும் தேர்ந்த நாளோ, மான்மறிக்கை ஏந்தியோர் மாதோர் பாகன்.
திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
திருவினா சேர்வதற்கு முன்னோ பின்னோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
மலையார் பொற்பாவையொடு மகிழ்ந்த நாளோ, வானவரை வலிய முதமூட்டி அந்நாள்.
மலையார் பாவையோடு மகிழ்ந்த நாளோ, வானவரை வலிய முதமூட்டி அந்நாள்.
நிலை பேறு பருவித்து நின்ற நாளோ, நினைப்பரிய தழற்பழம்பாய் நிமிர்ந்த நாளோ.
நிலை பேறு பெருவித்த நின்ற நாளோ, நினைப்பரிய தழற்பிழம்பாய் நிமிர்ந்த நாளோ.
அலைசாமி அலைகடல் நஞ்சுண்ட நாளோ, அமரர்கணம் புடை சூழ இருந்த நாளோ.
அலை சாமே அலை கடல் நஞ்சுண்ட நாளோ, அமரர் கணம் புடை சூழ இருந்த நாளோ.
சிலையால் முப்புறம் எரித்த முன்னோ பின்னோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
சிலையால் முப்புறம் எரித்த முன்னோ பின்னோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
பாடகம் சேர்மெல்லடினர் பாவையாளும், நீயும் போய் பார்த்தனது பலத்தை காண்பான்.
பாடகம் சேர்மெல்லடினர் பாவையாளும், நீயும் பலத்தை காண்பான்.
தாளம் தக்க தக்கிட்ட. வேடனாய் வில் வாங்கி எய்த நாளோ விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோம்.
வேடனாய் வில் வாங்கி எய்த நாளோ விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோ.
மாடமுடு மாளிகைகள் முழுகு தில்லை மணிதிகழும் அம்பலத்தை மன்னி கூத்தை.
மாடமொடு மாளிகைகள் மல்கு தில்லை மணி திகழும் அம்பலத்தை மன்னி கூத்தை.
ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோயிலா கொண்ட நாளே.
ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோயிலார் கொண்ட நாளே.
பெரிய பாட்டு, பொருள் சொல்றதுக்கு லேட் ஆகும். சிதம்பரத்துக்கும் மூத்தது திருவாரூர் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டு தான் சான்று. நீ சிதம்பரத்துல ஆடுறதுக்கு முன்னாடி பின்னாடியா, முன்னாடியா பின்னாடியா, எப்பப்பா இங்க ஊருக்கு வந்த, இந்த ஊர்ல எப்ப நீ வந்து தியாகேசர் பெருமானா வந்த தெரியலையே, அவ்வளோ பழமையா இருக்கே அப்படின்னு சொல்றதுனாலதான் திருவாரூர் திருச்சிற்றம்பலம் என்கின்றது எங்கேயுமே பார்க்க முடியாது. அது எல்லா ஊர்லயும் திருச்சிற்றம்பலம்னு எழுதி போட்டிருப்பாங்க, திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க. ஆனா திருவாரூர்ல மட்டும் ஆரூரா தியாகேசர் தான் எல்லா இடத்துலயும் எழுதி போட்டிருப்பாங்க. திருச்சிற்றம்பலம் இல்லாத ஒரே தலம் திருவாரூர். ஏன்னா எல்லாத்துக்கும் முன்னு, ஆகாயத்துக்கும் முன்னு அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஆகாயம் அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த இடத்துல மறை பொருளாக தான் இருக்கு சிதம்பரத்துல. ஆனா மண் காணும் பொருளா இருக்கு. பிரத்யட்ச பிரமாணம்னு அதுக்கு பேர். பிரமாணங்கள்ல 4 விதமான பிரமாணங்கள். பிரமாணம்னா அளவை, லாஜிக், அளவைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. கண்ணால பார்க்கிற பொருளுக்கு பேரு பிரத்யட்ச பிரமாணம், அதுக்கு பேரு காண்டல் அளவை அப்படின்னு பேர். சரி, இப்ப இவர் வந்திருக்கிறாரு, எனவே இவரும் வந்திருப்பார், அவரை பார்க்கல, அதற்கு பேர் கருதல் அளவை. ஒன்று இருக்கிறது, அதனால் இது இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? தூரத்துல நெருப்பு தெரியல, புகை தெரியுது, அப்ப அங்க நெருப்பு இருக்கு, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப புகையை பார்த்த நாம் நெருப்பை உணர்வது போல, அதுக்கு பேர் கருதல் அளவை. காண்டல் அளவை, கருதல் அளவை. உப்பமான பிரமாணம், ஒரு ஓமையை சொல்லி அது மாதிரி அதை புரிஞ்சுக்கிறது. அடுத்தது மிக முக்கியமானது என்ன? உரை அளவை. ஏற்கனவே முன்னையே சொன்னவங்க இறைவனை பார்த்து இறைவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு நம்ம பேசக்கூடாது, கேளு.
அப்ப உரை அளவை அப்படின்னா என்னன்னா ஆப்த வாக்கிய பிரமாணம். நாவுக்கரசர் சொல்லியிருக்காரு சிவபெருமான் இப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கு பேர் ஆப்த வாக்கியம், முன்னோர்கள் சொல்றது. அடுத்தது இந்த 4 முக்கியமான பிரமாணங்கள்ல காண்டல் அளவை, கருதல் அளவை, உரை அளவை, உவமை அளவை. இது போல அது இருக்கும், இது போல அது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி உவமை அளவை, பார்த்த ஒன்றால் பார்க்காத ஒன்றை சொல்வது என்ன அளவைக்கு பேரு? உவமை அளவை. அப்படி 4 அளவை. அது இல்லாம நிறைய இருக்கு. அதுல வந்து பிரமாணங்கள் அப்படின்னு சொல்றதுல நிறைய நமக்கு வகைகள் வந்து வடமொழியில உண்டு. அதை வந்து நியாயம் என்று சொல்வார்கள். வடமொழியில அதுக்கு என்ன பேரு? நியாயங்கள். அது வந்து பிலாசபியில ஒரு பெரிய டாபிக், லாஜிக் அப்படின்னு சொல்லி பிலாசபியில படிப்போம். மிகப்பெரிய டாபிக் அது. சரி, அதுபோல ஆடுவான் அம்பலத்துல, அம்பலத்தே மன்னி கூத்தை ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ. திருவாரூர் அணியாரூர் கோயிலா கொண்ட நாள். திருவாரூருக்கு எப்போ சாமி வந்த, அங்க ஆடுறதுக்கு முன்னாடி வந்த நாளா அப்படிங்கிறார். புரியுதா? சிதம்பரத்துல இருக்கிறவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா திருவாரூர்ல இருக்கிறவங்க சிதம்பரத்தை ஒத்துக்க மாட்டாங்க. சிதம்பரத்துல ஓலைச்சுவடி இருக்குன்னு யாரு சொன்னா? சிதம்பரத்துல இருப்போம் நான் சொன்னா, திருவாரூர்ல வந்து ராஜராஜன் தேவாரத்தை கேட்டதுனாலதான் எங்க இருக்குன்னு கேட்டான். கேட்டதுனால கேட்டான். தேவாரத்தை திருவாரூர்ல பாடும் பொழுது அவன் கேட்டுட்டு இது என்ன பாட்டு நல்லா இருக்கு, அதான வரலாறு, அது சிதம்பரத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நீங்களா கொடுத்தீங்க, அதனால உங்களை நாங்க சொல்ல மாட்டோம், திருச்சிற்றம்பலத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க திருவாரூர்ல இருக்கிறவங்க. அங்க போய் யாராவது சொன்னா சரி வெளியூர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிஜமா திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனையை பற்றி ஆரம்பிச்சாருன்னா எட்டு வெளியூர் ஓதுவாருன்னு புரிஞ்சுக்கலாம். அங்க இருக்கும் அரூ அமர்ந்த அரசே போற்றி இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. தென்னாடுடைய சிவனை போற்றி வராதுங்க அவங்களுக்கு. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறு, ரெண்டும் மண்ணு தலம், ரெண்டுமே மண் தலம் இல்லையா? அதனாலதான் ஆரூர் அமர்ந்த அரசையை போற்றி அப்படி ஆரம்பிச்சாருன்னா ரைட்டு கோயில் ஓதுவார் அவரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நுணுக்கமான விஷயங்கள். அடுத்தது ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ. அடுத்து பிறகு அண்ணாமலையில கை வைக்கிறார். அண்ணாமலைக்கு முன்னாடியே இது ஓங்கி உலகளந்த பெருமான்னு சொல்ற மாதிரி ஓங்கி உயர்ந்த பெருமான் இது அண்ணாமலை. அண்ணாமலைக்கு முன்னாடி இருக்குமோ அப்படின்னு அப்பர் பெருமான் இங்க பாடுற. ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ ஓருகம் போல் எழுகமாய் நின்ற நாளோ.
ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ ஓருகம் போல் எழுகமாய் நின்ற நாளோ.
உகம், உகம்ன்றது யுகம்னு சொல்றோம்ல, அதான் உகம்னு தமிழ். தாங்கிய சீர்தலையான வானோர் செய்த தக்கந்தன் பெருவேள்வி தகர்த்த நாளோ.
தாங்கிய சிவலையான வானோர் செய்த தக்கந்தன் பெருவேள்வி தகர்த்த நாளோ.
நீங்கிய நித்தாமரைய நெடுமாலோடு நில்லாயம் பெருமானே என்றங்கு ஏத்தி.
நீங்கிய தாமரையா நெடுமாலோடு நில்லாயம் பெருமானே என்றங்கேத்தி.
வாங்கி மதி வைப்பதற்கு முன்னோ பின்னோ வளராறு கோயில கொண்ட நாளே.
வாங்கி மதி வைப்பதற்கு முன்னோ பின்னோ வளராறு கோயிலா கொண்ட நாளே.
பாலனாய் வளர்ந்திலா பான்மையானே பணிவார்கள் கங்கங்கே பற்றானானே.
பாலனாய் வளர்ந்திலா பான்மையானே பணிவார்கள் கங்கங்கே பற்றானே.
நீலமாமணி கண்ட தென் தோழனே நெடுநலைய இன்றாகி நாளையாகும்.
நீலமாமணி கண்ட தென்றோளானே நெடுநலையாய் இன்றாகி நாளையாகும்.
சீலமே சிவலோக நெறியேயாகும் சீர்மையே கூர்மையே குணமே நல்ல.
சீலமே சிவலோக நெறியேயாகும் சீர்மையே கூர்மையே குணமே நல்ல.
கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிராரூர் கோயில கொண்ட நாளே.
கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிராறு கோயிலா கொண்ட நாளே.
திறம்பலவும் வழிகாட்டி செய்கை காட்டி சிறியாய் பெரியாய் நின்ற நாளோ.
பிறப்பலவும் வழிகாட்டி செய்கை காட்டி சிறியாய் பெரியாய் நின்ற நாளோ.
மரம்பலவும் உடையாரை மயக்கம் தீர்த்து மாமுனிவர் கருள் செய்தங்கிருந்த நாளோ.
மரபலவும் உடையாரை மயக்கம் தீர்த்து மாமுனிவர் கருள் செய்த இருந்த நாளோ.
அடுத்த பாட்ட பிச்சைன்னு திருத்திக்கோங்க. பிறங்கிய சீர் பிரமன் தலை கையேந்தி பிச்சையேற்றுண்டுள் வச்சுக்கோங்க. பிறங்கிய சீர் பிரமந்தன் தலை கையேந்தி பிச்சையேற்றுண்டுழன்று நின்ற நாளோ.
இறங்கிய சிற்பிரமன்னன் தலையை ஏந்தி பிச்சையே துண்டுழன்று நின்ற நாளோ.
அறம்பலவும் பதற்கு முன்னோ பின்னோ அணியாறு கோயில கொண்ட நாளே.
அறம்பலவும் உரைப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாறு கோயிலா கொண்ட நாளே.
நிலந்தரத்து நின்றுருவமான நாளோ நிற்பனவும் நடப்பனவும் நீயே ஆகி.
நிலத்தரத்து நீண்டுருவமான நாளோ நிற்பனவும் நடப்பனவும் நீயே ஆகி.
கலந்துரைக்க கற்பகமாய் நின்ற நாளோ காரணத்தால் நாரணனை கற்பித்து அன்று.
கலந்துரைக்க கற்பகமாய் நின்ற நாளோ காரணத்தால் நாரணனை கற்பித்தன்று.
வலம் சுருக்கி வலம் சுருக்கி வல்ல சுரர் மாண்டு வீழ வாசுகியை வாய் மடுத்து வானோர் உய்ய.
வலம் சுருக்கி வல்ல சுரமாண்டு வீழ வாசுகியை வாய்மடுத்து வானோருய.
சலந்தரனை கொல்வதற்கு முன்னோ பின்னோ தன்னாரு கோயில கொண்ட நாளே.
சலந்தரனை கொல்வதற்கு முன்னோ பின்னோ தன்னாரு கோயிலா கொண்ட நாளே.
பாதத்தால் முயகனை பாதுகாத்து பாரகத்தை பரஞ்சுடரை நின்ற நாளோ.
பாதத்தால் முயலகனை பாதுகாத்து பாரகத்தை பரஞ்சுடராய் நின்ற நாளோ.
கீதத்தை மிக பாடும் அடியார்க்கு என்றும் கேடிலா வானுலகம் கொடுத்த நாளோ.
கீதத்தை மிக பாடும் அடியார்க்கென்றும் கேடிலா வானுலகம் கொடுத்த நாளோ.
பூதத்தன் பொருள் நீலி புனிதன் மேவி பொய்யுரைய மறை நல்வர் விண்ணோர்க்கு என்றும்.
பூதத்தான் பொருநீலி புனிதன் மேவி பொய்யுரையா மறை நால்வர் விண்ணோர் என்றும்.
வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விழவாறு கோயில கொண்ட நாடே.
வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விளவாறு கோயிலா கொண்ட நாளே.
புகை எட்டும் போக்கெட்டும் புலன்கள் எட்டும் பூதலங்கள் அவை எட்டும் பொழில்கள் எட்டும்.
புகையெட்டும் போக்கெட்டும் புறங்கள் எட்டும் பூதலங்கள் அவை எட்டும் பொழில்கள் எட்டும்.
கலை எட்டும் காப்பெட்டும் காட்சி எட்டும் களச்சேவடி அடைந்த கழல்கள் எட்டும்.
கலை எட்டும் காப்பெட்டும் காட்சி எட்டும் கடற்சேர்வை அடைந்தார் எட்டும்.
நகை எட்டும் நாள் எட்டும் நன்மை எட்டும் நலஞ்சிறந்த மனத்தகத்து மலர்கள் எட்டும்.
நகை எட்டும் நாளெட்டும் நன்மை எட்டும் நலம் சிறந்தார் மனத்தகத்து மலர்கள் எட்டும்.
திகை எட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயில கொண்ட நாளே.
திகை எட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
ஈசனாய் உலகேழும் மலையும் ஆகி இரவண நீடழித்திட்டிருந்த நாளோ.
ஈசனால் உலகேழும் மலையும் ஆகி இராவணனை ஈடழித்திருந்த நாளோ.
வாசமலர் மகிழ் தென்றலான நாளோ. மத யானை உரி போர்த்து மகிழ்ந்த நாளோ.
வாசமலர் மகிழ்தென்றலான நாளோ மதயானை உரி போர்த்து மகிழ்ந்த நாளோ.
தாது மலர் சண்டிக்கு கொடுத்த நாளோ. சகரர்களை மறித்திட்டம் கொண்ட நாளோ.
தாது மலர் சண்டிக்கு கொடுத்த நாளோ சகலர்களை மறித்திட்ட கொண்ட நாளோ.
தேசமுமை அறிவதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயில கொண்ட நாளே.
தேசமுமை அறிவதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே.
இதான் ஃபைனல் பஞ்ச். இந்த உலகம் உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே திருவாரூருக்கு வந்தாச்சா அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமானை இந்த உலகம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னோ பின்னோன்னார். அவ்வளவு உயர்த்தி சொல்றாரு பாருங்க திருவாரூர். இந்த மாதிரி சிதம்பரத்தை கூட அவர் சொல்லலை, திருவண்ணாமலையை கூட சொல்லலை. திருவாரூருக்கு என்ன பெருமை? இந்த தேசம் நீதான் இறைவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே திருவாரூருக்கு நீ வந்துட்டியா சாமின்னு கேட்கிறார். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியாகி சனகர் சனந்தனர் இந்த 4 பேர் இருக்கார், சனாதனர் சனத்குமார், இவங்களுக்கெல்லாம் வேதத்தை சொல்றதுக்கு முன்னாடியே திருவாரூருக்கு வந்துட்டியா? புராணத்தில் உள்ள அத்தனை புராணங்களையும் சொல்லி இந்த புராணங்கள்லாம் நடத்துறதுக்கு முன்னாடி வந்தியா பின்னாடி வந்தியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? திருவாரூர் தான் இந்த உலகத்திலேயே மிக பழமையான கோயில். சிதம்பரம் ஹிருதயஸ்தானம். சிதம்பரம் நமக்கு இதுன்னு சொல்லலாம், முக்தி தலம்னு சொல்லலாம். ஆனா நம்முடைய பட்டினத்தார் வீடு நமக்கு திருவாலங்காடுன்னு பாடுறார். விமலர் தந்த ஓடு நமக்கு உண்டு வற்றாத பாற்கூடு, ஓங்கு செல்வ காடு நமக்குண்டு. அடுத்தது ஈடு நமக்கு சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை என்று பாடுவார். வீடு நமக்கு திருவாலங்காடு, விமலர் தந்த ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம் இல்லையா? அவர் கொடுத்திருக்கிற பாத்திரம் அட்சய பாத்திரம். சுவாமி நமக்கு கொடுத்திருக்கிற பாத்திரம் என்னது? அட்சய பாத்திரம் என்று சொல்லுகிறார் நம்முடைய பட்டினத்தார். வாவியெல்லாம் தீர்த்தம், மணலெல்லாம் வெந்நீர், கா வனங்கள் எல்லாம் கணநாதர், பூ உலகில் ஈது சிவலோகம். திருவொற்றியூர். திருவொற்றியூர் மண் இருக்க, அது மண் இல்லை, திருநீரு. கா வனங்கள் இதெல்லாம் இது காவனங்கள் எல்லாம் கணநாதர், பூவுலகில் ஈது சிவலோகம். பூவுலகில் சிவலோகம் எதுன்னு கேட்டீங்கன்னா திருவொற்றியூர். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரையும் அந்த மண்ணையும் பெருமைப்படுத்தியவர்கள். திருவாரூருக்கு போனவர்கள் திருவாரூர் மக்களுக்கு இது தாண்டா மூத்த கோயில் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. திருவண்ணாமலைக்கு போனா நெருப்பு மலை, அண்ணாமலை, மற்ற இடத்துலையும் சாமி இருக்கும், மற்ற இடத்துலையும் சாமியை சுத்துவோம், இங்க சாமியே மலை, மலையே சுத்துவோம் அப்படின்னு அங்க அவங்கள. இப்ப மலையிலேருந்து ஒரு கல்லை பேக்கணும்னு தோணுமா? அதுதான் அவங்களுடைய 4 தெரு சேர்ந்தாப்புல இருக்காது. திருவைகாவூர், திருப்புறம்பயம்லாம் 4 தெரு இருக்காது, ஊரே சின்னோண்டு ஊரா இருக்கும் திருப்புறம்பயம். அந்த ஊரு சிவபெருமானுக்கு சொந்த ஊருன்னு பாடியிருக்கார் திருநாவுக்கரசர். சிவபெருமான் வந்து கைலாயத்திலேருந்து ஒரு நாள் புறப்பட்டாராம், மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு, திருநீர் பூசி, அவர் போடுற மேக்கப் என்னது, திருநீர் பூசிட்டு அப்படி கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அப்படி பார்த்துக்கிட்டு அப்படி திருநீர்லாம் சரி பண்ணிக்கிட்டு கொக்கு இறகெல்லாம் எடுத்து தலையில சொருவிட்டாராம். அப்ப பார்வதி எங்கங்க எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து குடு குடு குடுன்னு கணபதி வந்து, அப்பா என்னப்பா எங்கப்பா கிளம்பிட்டேன், இருடா எல்லாருக்கும் பதில் சொல்றேன் அமைதியா. அடுத்து முருகன் வந்து கேட்கிறார், கடைக்குட்டி வீரபத்ரன் எல்லாம் வந்து கேட்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் கேட்கிறாரு, வளர்ப்பு புள்ள, பெத்த புள்ள, பார்த்த புள்ள, எல்லா பிள்ளையும் கேட்க ஒருத்தருக்கும் பதில் வரல. இவர் மேக்கப்லயே நிற்கிறார், என்னடா இது எப்படி இருக்கிறார். அடுத்து இந்திராதி தேவர்கள் கேட்கிறாங்க, அடுத்து மச்சான் கேட்கிறார் திருமால், திருமகள் கேட்கிறார், பிரம்மா கேட்கிறார், சரஸ்வதி, எல்லாருக்கும் முடிச்சுட்டு போகும்போது சொன்னாங்க, சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடுறாங்க. எது? திருப்புறம்பயம் நம்மூர் என்று போயினாரேன்னு. அந்த திருப்புறம்பயத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. திருப்புறம் அந்த பாட்டு பதிகம் முழுவதும் திருவாரூர் கோயிலா கொண்ட நாளேன்ற மாதிரி திருப்புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே. அதுல ஒரு பாட்டு இந்த சுவாமி மேக்கப் அடிச்ச வரலாறு இருக்கு.
அப்பர் சாமி கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அங்கேயே வாகீச முனிவரா சுத்திட்டு இருந்தவர் கைலாயத்துல. புரியுதா? போன ஜென்மால பார்த்துட்டார் சிவபெருமான் மேக்கப் அடிச்சதை பார்த்துருக்கார். இந்த ஜென்மால திருநாவுக்கரசரா பிறந்தாலும் போன ஜென்ம வாசனை வரதானே செய்யும். அதெல்லாம் அப்படி நினைச்சு பார்த்தா, ஆஹா, திருப்புறமயத்துக்கு இவரு வந்திருக்கிறார் சாமி, திருநாவுக்கரசர் பாட்டை கேட்கணுமே வந்திருக்கிறார். பார்த்தா அவரை அடிச்சு நவுத்தி காலி பண்ணிட்டார். என்னன்னு சொன்னாரு? கைலாயத்துல மேக்கப் போட்டு சாமி சொந்த ஊருக்கு வரணும்னு வந்தாருன்னா அது எந்த ஊரா இருக்கும்? திருப்புறம்பயம். நான் என் ஊருக்கு போயிட்டு வரேன், ஹோம் டவுனுக்கு போறேன்னு சொன்னாராம் சுவாமி. அப்ப கைலாயம் இல்ல அப்படின்னு திருப்புறம்பயத்துல இருக்கிற ஒரு எளிய மனிதன் கைலாயத்துக்கு போகணும்னு நினைச்சான்னா நம்மளுக்கு காசு பணம் இல்லையே, நம்மள்ட்ட வந்து இது இல்லையே அது இல்லையேன்னு வருத்தப்படுவான்ல. வருத்தமே வேண்டாங்க, அவனையும் இங்க தாண்டா வரான். புரிஞ்சு போச்சா? கும்பமேளாவுக்கு போக முடியலன்னு பல பேருக்கு வருத்தம். கொஞ்சம் பொறுத்துக்கு அடுத்த வருஷம் மகாமகம் வரும், கும்பகோணத்துக்கு வந்துடும், எல்லா நதியும் அங்க வந்துருது. நீ அங்க வந்து அங்க போனா 3 நதி, மகாமகம் இந்த குளத்துக்கு வந்தீங்கன்னா எத்தனை? 12 நதி உனக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், மகாமகத்துக்கு கூப்பிட்டுறோம் பாருங்க. நீங்க எது கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையேல் ஓடும் நீரினை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே. ராமேஸ்வரத்துல பாடுற அப்பர் பெருமான் என்ன சொல்றாரு? தீர்த்த எத்தனை தீர்த்தம்? கோடி தீர்த்தம். ஏன்னா அங்கதான் கோடி தீர்த்தம் இருக்கு தெரியுமா? ராமேஸ்வரத்துடைய 22வது தீர்த்தம் என்னது? கோடி தீர்த்தம். அதனால அங்க பாடுறாரு, கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும். குளிக்கிறதுங்கிறது அங்க போய் குளிக்கிறது, ஆடுதல் என்பது சாரி குளிக்கிறதுங்கிறது அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம வச்சிருக்கிற பக்கெட்ல கலந்து விட்டு குளிக்கிறது. ஆனா ஆடினாலும் அங்க போய் குளிக்கிறதுக்கு பேர் என்னது? தீர்த்தம் ஆடுதல்னு பேர். இப்ப கும்பாபிஷேக தீர்த்தம்லாம் அப்படின்னா ட்ரோன்ல தெளிக்கிறாங்க. ஏன்னா ஒரு கலச தீர்த்தம் எப்படி 10 லட்சம் பேருக்கு தெளிக்கிறது என்னன்னு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த கலசத்துல கொஞ்சோண்டு இருக்கிற தீர்த்தத்தை பிடிச்சி அந்த பெரிய அண்டால கலந்து அண்டால இருந்து குண்டானுக்கு மாத்தி, குண்டான்ல இருந்து ட்ரோனுக்கு மாத்தி எல்லாருமே தெளிச்சு விட்டுறாங்கல்ல. போட்டு போற எல்லா சட்டையும் காலி பண்ணி விட்டுறாங்க. போதும் போதுங்கிற அளவுக்கு தெளிச்சு குளிப்பாட்டி முடிச்சிடறாங்க. தீர்த்தங்கிறது ஒரு சொட்டு தான், மீதி ஃபுல்லா தண்ணியை கலந்து விட்டுறோம். இருந்தாலும் நம்ம நம்புறோம் இல்ல. ஆனால் அப்பர் சுவாமி அதையும் கேள்வி பண்றார். என்ன கேள்வி பண்றார்? அப்படி ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையே, அன்பில்லாமல் அந்த பூஜையை நீ செஞ்சீன்னா நல்ல அருமையான பாத்திரம், கீழே ஒரு ஓட்டை, அதுல தண்ணியை ஃபுல்லா புடிச்சுக்க வேண்டியது, புடிச்சிட்டு மூடி வர வச்சுட்டான். குறையிறது தெரியாது பாரு, எவ்வளவு புத்திசாலித்தனம். ஓட்ட பானை தண்ணியை புடிச்சு அதை என்ன பண்ணிருக்கான், மூடி. அது மாதிரி நீ போய் ஒவ்வொரு தீர்த்தமா ஆடிட்டு வர்றது அன்பு இல்லாம எவ்வளவு இதுக்கு மேல ஒருத்தனை படார்னு அரைஞ்சது மாதிரி சொல்லவே முடியாது. அப்பர் சுவாமி தான் அப்படி சொல்லுவார். ஞானசம்பந்தர் கொஞ்சம் குழந்தை அப்படி நளினமா சொல்லுவோம். அப்பர் சுவாமி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லுவார். நம்பியார் ஒருவர் வந்து சாமியை திட்டும் போது முகத்தில் அடிச்ச மாதிரி திட்டுவார். பக்தர்கள்ட்ட பாடும்போது ரொம்ப கனிவா பாடுவார்.
கவனம் பார்க்கணும். ஃப்ரெண்டை திட்டும்போது கண்ணாமண்ணான்னு திட்டு, மகத்தில் புக்கதோர் சனி எனக்கும் ஆனாய் அப்படின்னு திருவொற்றியூர்ல கண்ணாமண்ணான்னு திட்டுவிட்டு அதுக்கப்புறம் பொண்ணுமை பொருள் தருவானே கொஞ்சம் நிற்க வேண்டியது. இது இந்த கதையே அப்பர் பெருமான்ட்ட கிடையாது. சுவாமியை படும்போது அங்க பார்க்கும்போது இங்க அந்த அல்மைட்டின்னு சொல்றோம் இல்லையா, எல்லாம் அது மாதிரிதான் அப்பர் பெருமான் பார்ப்போம். ஏன் அவன் ஆண்டான், நான் அடிமை, எனக்கு அவனை குறை சொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு நினைச்சவர் தாச மார்க்கத்துக்கு அதுதான். முதலாளி என்ன செய்யறாரோ என்ன சொல்றாரோ அவ்வளவுதான். கர்ணன் நியாயமா அதர்மம் எல்லாம் பார்க்கல. எனக்கு சோறு போட்டவன் துரியோதனன், அங்கதான் நிற்பேன். கிருஷ்ணன் எவ்வளவு கூப்பிட்டு பார்த்தானே, ஏ போடா வர முடியாது, எனக்கு சோறு போட்டு அந்த காலத்துல நீ வந்தியா, சோறு போட்டு கொடுத்தவன் அப்படின்னு. விபீஷணன் கிளம்பி போயிட்டான். கும்பகர்ணன் போக மாட்டேன்ட்டான், நான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றாள். கும்பகர்ணன் என்ன சொல்றான், அதுதான் சொன்னான். ஏன்னா அவனுடைய இது இருந்தா, நான் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன், எனக்கு எவனாலையும் சோறு போட முடியாது, எங்க அண்ணன் வச்சு எனக்கு சோறு போட்டான், கேட்ட போதெல்லாம் எனக்கு பசிச்ச போதெல்லாம் எனக்கு சோறு போட்டான். 12 வருஷம் தூங்குவேன், முழிச்சேன்னா 12 வருஷம் எவ்வளவு சாப்பிடுவோம் அது ஒரு நாள்ல சாப்பிடுவேன். அவனை ஏன் தூங்க விட்டாங்கன்னு இப்ப தெரியுதா? 12 வருஷம் தூங்குவானா, நடுவில் எந்திரிச்சானா 12 வருஷம் எவ்வளவு சாப்பிடுவானோ அது ஒரு நாள்ல சாப்பிடுவான். அப்ப முழிச்சிருக்க நாள்ல எவ்வளவு எவ்வளவு சாப்பிடுவான்னு பாத்துக்கோங்க. ஆனா அவ்வளவுத்துக்கு எங்க அண்ணன் சோறு போட்டான். நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர் கூடாது அங்கு போகேன். நீ போடா விபீஷணா, நீ போ, நான் உன்னை வேணான்னு சொல்லுவேன். உன்னுடைய வாழ்ந்த சூழல் வேற, நீ படிச்ச வேதங்கள் வேற, நீ போ, நான் உன்னை தடுக்கல, ஆனா என்ன கூப்பிடாத. அந்த அண்ணனுக்கு ராவணனுக்கு உயிர் கொடுக்காமல் என்னை கொன்னதுக்கு அப்புறம் தான் ராவணனை கொல்ல முடியும். என்ன கொன்னதுக்கு அப்புறம் கம்பராமாயண பாட்டு நீர்கோல வாழ்வுன்னா, இன்னைக்கு நான் சாகாம தப்பிச்சு ராமன்ட்ட போயிருக்கலாம், அங்க போய் ராமன்ட்ட இருந்தா சாகாம இருக்க முடியுமான்னு கேட்டான். அங்க போனாலும் ஒரு நாள் எனக்கு சாவு வரும் தானே, அந்த சாவு என் அண்ணனுக்காக வரட்டும். நெடிது நாள் வளர்த்து எனக்கு போர்க்கோலம் போட்டு போயிட்டு வாடான்னு சொல்லிருக்கேன். இந்த நேரத்துல நான் போன துரோகம் இல்லையா? இவ்வளவு அழகா பாருங்க. அதான் நியாய தர்மம் அப்படிங்கிறதெல்லாம் வாழ்ந்த சூழலை ஒத்து தான் அது பொருந்தி வரும். அதனால நாம உட்காந்துட்டு கும்பகர்ணன் செஞ்ச தப்பு, கர்ணன் செஞ்ச தப்பு நாம பேசிட்டு கூடாது. அந்த நேரத்துல அவங்களுக்கு யார் கை கொடுத்தாங்க இல்லையா, அதை சொல்ற. அது மாதிரி இந்த நாவுக்கரசருடைய பாடல்கள் எல்லாத்துலயும் சுவாமி செஞ்சாருன்னா சரியா இருக்கும், அவ்வளவுதான். அதை விமர்சனமே பண்ண மாட்டார். ஆனா ஒவ்வொன்றையும் விமர்சனம் பண்ணவர் நட்புல இருந்து நம்பியாரூரர் மட்டும். என்ன நீ பெருசா எனக்கு கொடுத்துட்ட அப்படின்னு கேட்கறது. ஈவதற்கு ஒன்று இல்லையா, அதுவோ உனக்கு இன்னொரு ஆவடுதுறை அல்ல ஞான சம்பந்தம் குழந்தைய அடம் பிடிச்சு நின்று கேட்கறது. இது ரெண்டும் அப்பர்கிட்ட பார்க்க முடியாது. அப்பர்கிட்ட வந்து பெருமான் தான். அதுக்கப்புறம் மனிதர்களை பார்த்தாங்கன்னா தப்புன்னா தப்புடா தப்பு, இதெல்லாம் நீ வந்து காரணம் சொல்லாத, காரணம் சொல்லி பழகாத, தப்பு தப்பு தான். அதான் அப்பர் சாமி. புரியுதா? எனக்கு யாரை பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
அருமையான பாட்டு இன்னைக்கு நம்ம கத்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டுமே அற்புதமான பாடல்.